இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. ஸ்டார்டிங் எடுத்தோடனே ஒரு ஸ்கூல் காட்டுறாங்க. அங்கே ஏதோ ஒரு பொண்ணை போட்டு எல்லாம் மொத்திட்டு இருக்காங்க. என்னன்னே தெரியல, ஆனால் பயங்கரமாக அந்த பொண்ணு அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு பயங்கரமான காயத்தில் இருக்குது. ஸோ அங்கே இருக்க மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு போலீஸ் விசாரணை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் எவ்வளவுமே உருப்படியாக பதில் சொல்கிறதில்ல, எல்லாரும் திட்டிகிட்டு இருக்காளுங்க. அப்போ தான் ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. என்னன்னா ஸ்கூல் வேன் காட்டுறாங்க. அந்த பொண்ணு வரா, அதான் அடி வாங்கினால அந்த பொண்ணு பேர் மரியா. அவள் வரா. அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் டயானா. இவங்க ரெண்டு பேரும் தான் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, இவளுக்கு ரொம்பவே திமிரு பிடிச்சவளுங்க. இவளுங்க ரெண்டு பேரும் அப்புறம் இன்னொருத்தி. இவளுங்களை நம்ம கன்ஃபியூஷன் இருக்காமல் இருக்க ABC அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுப்போம். இந்த மூணு பேர்லேயே ஏ இருக்கால, அவள் தான் ரொம்பவே ஒரு கேவலமானவ. அவள் தான் அந்த குரூப்புக்கும் லீட்ரு. இவ ரொம்ப பெரிய ஒரு எம்எல்ஏவோட பொண்ணாக இருக்கா. அதனால இவ சொல்கிறது தான் ஸ்கூலில் சட்டம் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கா ஏ. இவ கூட ஒட்டிக்கிட்டு இருக்கவங்க தான் பிசியும். அப்படியே ரெண்டு பேரும் உட்காந்துட்டு வராளுங்க. போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேணும்ட்டு என்ன பண்ணுறாளுங்கன்னா பாட்டிலேருந்து ஒரு ஜூஸ் எடுத்து நம்ம டயானா மேலே ஊற்றி விட்டுறா. எனக்கு போர் அடிச்சதுக்கு இவ்வளோ நேரம் சும்மாவே உட்காந்துட்டு வர அதான் சொல்லிட்டு ஊற்றிட்டு கிளம்புறா. இந்த இவ கிளம்பி எங்கே போகிறா, ஸ்கூலை கட்டடிச்சுட்டு அவள் பாய் ஃப்ரெண்டை பார்க்க போய்கிட்டு இருக்கா. இது எல்லாத்தையுமே மரியா பார்த்துட்டு தான் இருக்கா. இருந்தாலும் எதுவும் சொல்லாமல் விட்டுறா. அதுக்கப்புறம் அசம்பிளியில் ஃப்ரெண்டு கிட்ட சரி விடு டயானா பார்த்துக்கலாம், அவளுக்கெல்லாம் இப்படித்தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மரியா தான் வந்துட்டு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க டயானாக்கு. இந்த ஏவும் ஜாலியாக ஸ்கூலை கட்டடிச்சுட்டு பாய் ஃப்ரெண்ட் கூட என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்படியே இருந்தாலும் பயந்துட்டே தான் உட்காந்துருக்கா. ஏன்னா என்னதான் அவள் பெரிய பருப்பாக இருந்தாலும் அவங்க அப்பாவை பார்த்தா அவளுக்கு ரொம்பவே பயம். அப்பா நான் மட்டும்தான் பயப்படுவா. ஸோ பயந்துட்டே இருக்கா, அப்பா பார்த்தா செத்தோம் அப்படிங்கிற மாதிரி. ஸ்கூலை காட்டுறாங்க. ஸ்கூலில் அந்த கேர்ள்ஸ் ஸ்கூலுக்கு ஒரு புதுசாக ஒரு பொண்ணு வந்து சேர்ந்துருக்கா. இவளை பார்த்தையில எல்லாருமே வித்தியாசமாக பார்க்குறாங்க. ஏன்னா ஆட் மேன் அவுட் மாதிரி இருக்கால. ஸ்கூல் முடியுது, எல்லாரும் வேனில் திரும்ப வீட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த ஏ வந்து கட்டடிச்சு பாய் ஃப்ரெண்டை பார்க்க போனாலையா, அவள் யாருக்குமே தெரியாமல் ஸ்டாப் பண்ணி நிற்கும் போது அப்படியே ஸ்கூலுக்கு போன மாதிரி வேனில் ஏறி உட்காந்துக்கிறா. அப்பாடா என் பாய் ஃப்ரெண்டை பார்த்துட்டு தப்பிச்சு ஓடி வரக்குள்ளே எவ்வளோ பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏ சி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ அந்த டயானா கேட்டு, ஓ இப்படிலாம் பண்ணுறாளுங்களா, எவ்வளோ தைரியம் இவளுகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறா. அப்படியே கட் பண்ணால் மரியாவோட வீட்டை காட்டுறாங்க. மரியா அவள் தம்பி அப்பா அம்மான்னு ஹாப்பியாக ஒரு சின்ன ஃபேமிலியில் இருக்கா. அவளுக்கு யாசான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டும் இருக்கான். அவங்க ரெண்டு பேரும் எப்பயுமே பார்த்துட்டு சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேருக்குமே ரெண்டு பேருமே பிடிக்கும். பட் இப்போதைக்கு ஃப்ரெண்ட்ஸாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. லவ் அந்த ஸ்டேஜுக்கு போகலை. அடுத்த நாள் ஸ்கூல் காட்டுறாங்க. எல்லாருமே விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்போது அந்த ஏ இருக்கால, நம்ம மரியாவுக்கு பால் போடுறேங்கிற பேரில் வேணும்ட்டே மரியாவை பயங்கரமாக அடிச்சிட்றா. அவளுக்கு என்னமோ தெரியல, மரியாவை பார்த்தாலே பிடிக்கல. அதனால வெளியே போன்றாங்க. ஆனால் இந்த ஏ வேணும்ட்டே இருந்துட்டு சொல்கிறா, அவளை அடித்தனால இப்போ என்ன, அவளுக்கு என்ன முன்னாடி இருக்கா இல்லை பின்னாடி இருக்கா, எதுவுமே இல்லை, எல்லாம் ஃப்ளாட்டாக இருக்கா, அவள் பையன் மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவளோட ஃபிசிக்கை ரொம்பவே கிண்டல் பண்ணுற அந்த ஏ மரியாவுக்கு ரொம்பவே சங்கடம் ஆயிடுது அந்த இடத்துல. அதுக்கப்புறம் சேஞ்சிங் ரூமுக்கு வந்திருக்கா நம்ம மரியா. அவளுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஆனால் அப்பயும் அந்த ஏ சும்மா இருக்காமல் பின்னாடியே வந்து வேணும்ட்டே நம்ம மரியா மேலே அப்படியே இடிக்கிறா.
இடிச்சுட்டு அவ கத்துறா, எதுக்கு என்ன நீ இப்போ இடிச்ச, என்ன நீ தப்பாக தொடுறியா, ஐயோ லெஸ்பியனா நீ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கத்துறா. மரியாக்கு ஒன்றுமே புரியல, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட அந்த பியும் சியும் இருக்காளுகள்ல அவளும் இருந்துட்டு, ஏய் என்ன என்னோடய ஃப்ரெண்டை போய் இப்படி அசிங்கமாக தொடுற, சீ உனக்கு பையன் வேணாம் பொண்ணு தான் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அசிங்கமாக பேசுகிறாங்க. ஸோ சுற்றி இருக்க கிளாஸ்மேட்ஸ் எல்லாருமே சேர்ந்து நம்ம மரியாவை நீ ஒரு லெஸ்பியன் லெஸ்பியன் கத்துனோன்னா நம்ம ஹீரோயினுக்கு ரொம்பவே சங்கடம் ஆயிடுது மரியாக்கு. அதுக்கப்புறம் மரியா ரொம்பவே காண்டா உட்காந்துட்ருக்கா. அப்போ பெஸ்ட் ஃப்ரெண்ட் டயானா இருக்காள், அவள் இருந்துட்டு சொல்கிறா, சரி நான் உனக்கு ஒன்று சொல்லட்டா, அவள் எப்போ பாரு கட் அடிச்சுட்டு பாய் ஃப்ரெண்ட் கூட தான் போய்கிட்டு இருக்கா, அதை நம்ம பேசாமல் பிரின்சிபல்கிட்ட சொல்லி கொடுத்துடலாம் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம மரியாவும் போய் பிரின்சிபல்கிட்ட சொல்லி கொடுத்துட்றாங்க ஏவை பற்றி. இவ தான் பிரின்சிபல். பிரின்சிபல் வந்து ஏவை கூப்பிட்டு உன்னை பற்றி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது, நீ ஸ்கூலை கட் அடிச்சுட்டு பாய் ஃப்ரெண்டை பார்க்க போகிற அப்படின்னோடனே, இல்லை அப்படிலாம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஏ சமாளிக்கிறா. இங்கே பாரு, இதை ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இருக்கணும், இனிமேல் தெரிய வந்துச்சுன்னா உங்கள் அப்பாட்ட சொல்லிடுவேன், நீ உங்கள் அப்பாவுக்கு எவ்வளோ பயப்படுவேன்னு தெரியும், உங்கள் அப்பா எவ்வளோ பெரிய ஆளுன்னு எனக்கு தெரியும், அதனால நீ வேலையை பாரு அப்படின்னு சொல்லி திட்டி அனுப்பிச்சி விட்டுறாங்க. இந்த பிரின்சிபலுக்கு ஏவை பக்கச்சுக்க பயம். ஏன்னா அவங்க அப்பா பெரிய ஆளுங்கிறதுனால இவளை பற்றி ஏதாவது சொல்லி ஸ்கூலில் அவங்க அப்பா ஏதாவது பண்ணி விட்டுருவாரோன்னு பயம். அதனால ஏவை எப்பயுமே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும் இந்த பிரின்சிபல். அதுக்கப்புறம் பாத்ரூமில் எவ போட்டு கொடுத்தான்னு தெரியலடி, அவளை கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க கிளீனர் பிளாக்மெயில் பண்ணி என்னென்னமோ சொல்லி, நீ சிகரெட் அடிக்கிறேன்னு எனக்கு தெரியும், பிரின்சிபல்கிட்ட போட்டு கொடுக்கக்கூடாதுன்னா நீ எல்லாத்துட்டையும் விசாரித்து என்னை எவ போட்டு கொடுத்தான்னு கண்டுபிடிச்சி கொடுன்னு சொல்லிடுறாங்க. அந்த வேலை செய்கிற அம்மாவும் சொல்லிடுறாங்க மரியா தான் அப்படிங்கிற விஷயத்த. ஸோ இவளுக்கு சும்மாவே மரியாவை பார்த்தா ஆடுவாளுக. இப்போ இவ்வளோ பெரிய விஷயம் வேறு கிடச்சிருக்கு, என்ன தைரியம் இருந்தால் என்னையே பிரின்சிபல்கிட்ட மாட்டி விட்ருக்க, உனக்கு எவ்வளோ கொழுப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஏபிசி 3 பேருமே சேர்ந்து மரியாவை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாளுக. நம்ம மரியாவுக்கு அப்படியே மயக்கமே வருது. அப்பையும் விடல, அப்படியே ஏதோ ஒரு கல்லில் தள்ளி விட்டுறாங்க. ரத்தம் வந்து மரியா மயக்கம் போட்டே விழுந்துடுறாங்க. அதை பார்த்து இவளுக்கு 3 பேரும் ஐயோ ரத்தம் வருது ஓடுறியே ஓடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஓடிடுறாளுக. அப்புறம் அந்த புது பொண்ணு வந்தாங்க இல்லையா ஸ்கூலுக்கு, இவங்க பேர் நைனா. அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸில் தூக்கிட்டு போகிற அளவுக்கு அடிச்சிருக்காளுக. இதே தான் நம்ம ஃபஸ்ட் சீனில் காமிச்சாங்க, யார் அடித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயினை போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தாளுக இல்லையா, அதை எல்லாத்தையுமே வந்து நைனா பார்த்துருக்கா. ஆனால் பார்த்துட்டுமே எதுவுமே ஹெல்ப் பண்ணல, யார்ட்டையுமே சொல்லலை. அதுக்கப்புறம் எல்லோரும் பேரண்ட்ஸையும் கூப்பிட்டு ஒரு டீச்சர்ஸ் மீட்டிங் மாதிரி வைக்கிறாங்க, இவளை அடித்தது யார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரொம்பவே அடிச்சிருக்காங்க இல்லையா. ஸோ நம்ம மரியாவோட அம்மாவும் வந்திருக்காங்க. அப்புறம் ஏபிசி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தோட அம்மாக்களும் இருக்காளுங்க. அங்கே கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்க. அப்போ அந்த மீட்டிங்கில் பிரின்சிபல் இருந்துட்டு ஒழுங்காக சொல்லிடுங்க, இதை யார் பண்ணீங்கன்னு நீங்களாக சொல்லிட்டா நல்லது அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே இந்த ஏ எந்திரிச்சிட்றா. எந்திரிச்சு நல்ல மாதிரி அழுக ஆரம்பிச்சிட்றா. அழுதுட்டு நான் தான், அதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிடுறா. எல்லாருக்குமே ஷாக்கு, ஏன் பிசிக்கே ஷாக்கு, என்ன இப்படி சொல்லிடுறா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஏக்கு தெரிஞ்சது, ஒரு வேளை மாட்டிட்டோம்னா என்ன பண்ணுறது, நம்மளே எந்திரிச்சு சொல்லிடலாம்னு சொல்லிட்டு சொல்லி ஒட்டுமொத்த பழியவும் தூக்கி நம்ம ஹீரோயின் மேலே போட்டுட்டா. இந்த மாதிரி அவள் லெஸ்பியன் போல் என்னை தப்பு தப்பாக தொட்டுறா, பாத்ரூமில் வந்து அங்கே இங்கேன்னு தொட்டா, நான் தனியாக இருக்கும்போது என்னை தப்பாக பிஹேவ் பண்ணா என்கிட்ட, அதனால தான் நான் அடிச்சுட்டு ஓடிட்டேன். ஆனால் திருப்பி பார்த்தா அவளுக்கு ரத்தமாக வந்துருந்துச்சு, எனக்கு இதை பற்றி எதுவுமே ஃபுல்லாக தெரியாது, நான் தெரியாமல் என்னை பாதுகாக்க தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி இப்படி சொல்லிடுறா.
சொன்னது மட்டும் இல்லாமல் நீங்கள் வேணால் யார்கிட்ட வேணால் கேட்டு பாருங்கள், அந்த வாஷ்ரூமில் இருந்த எல்லாத்துக்குமே தெரியும் அவன் என்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு ஏ சொல்ல, அந்த கூட இருக்கிறவங்களும் ஆமாம் நான் பார்த்தேன் நான் பார்த்தேன்னு சொல்லிட்டு எல்லாருமே கை தூக்குறாளுங்க. மரியாவுக்கும் ஒன்றுமே புரியல, என்ன பண்ணுறீங்க, நான் எதுவுமே பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கடுப்பாகிறாங்க.
அப்போ பிரின்சிபல் இருந்துட்டு மரியா அம்மா இதுதான் நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண வந்ததான்னு கேட்டு மரியாட்டே எல்லாரும் திருப்பி விட்டுறாங்க. அவங்க அம்மா எனக்கு எவ்வளோ பெரிய அவமானம் அப்படிங்கிற மாதிரி எந்திரிச்சு போகிறாங்க. அம்மா நான் எந்த தப்புமே பண்ணல, இவங்களாம் பொய் சொல்கிறாங்கன்னு, நீ எந்திரிச்சு வாடி வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மரியாவோட அம்மாவும் ரொம்ப கோவமாக இழுத்துட்டு போகிறாங்க. வீட்டில் போய் அந்த திட்டு திட்டுறாங்க. நான் எந்த தப்புமே பண்ணலம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மரியா சொல்கிறாங்க. நீ எந்த தப்புமே பண்ணாமல் குருவில் இருக்கவர்கள் எல்லாருமே பார்த்தேன் பார்த்தேன்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ என்ன கரும்பு பண்ணி வச்சுருக்க, குடும்பத்தோட மானத்தையே வாங்கிட்ட, எவ்வளோ பெரிய அசிங்கம் தெரியுமா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கத்துறாங்க. இவளுக்கு செம்ம காண்டாகுது மரியாக்கு.
அடுத்த நாள் ஸ்கூலில் என்னமோ இவளுக்கு 3 பேர் தான் எல்லாம் கிழிச்ச மாதிரி ABC 3 பேரும் வந்துக்கிட்டு இருக்காளுக. பிடி டீச்சர் இவளுக்கு 3 பேர்த்துக்குமே வந்து இந்த மாதிரி நீங்கள் நேஷ்னலில் செலக்ட் ஆகிருக்கீங்க கேமுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்ட்ஸ் கொடுக்குறாங்க. 2 பேருமே செம்ம ஹாப்பியாக இருக்கிறது ஏவும் சிவும். ஆனால் பி இந்த ஸ்கார்ஃப் போட்டிருக்கால அவள் பி, அவளுக்கு மட்டும் சந்தோஷம் இல்லை. ஏன்னா அவங்க வீடு ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, அந்த ஸ்கார்ஃபை கூட விளக்கக்கூடாது, அவ்வளோ ஸ்ட்ரிக்ட்டு, அந்த ஸ்கார்ஃபோட தான் இருக்கணும். ஸோ இதையெல்லாம் விட்டுட்டு ஸ்கார்ஃபை கழட்டிட்டு கேம் விளையாட எங்கள் அப்பா விட மாட்டார் அப்படின்னு சொல்லி கடுப்பில் இருக்கா. அதுக்கப்புறம் டயானாவை கூப்பிட்டு மரியா பேச வரா. ஆனால் டயானா பேசவே மாட்டேங்கிறா. என்னடி ஆச்சு, ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லை நீ சஸ்பென்ஷனில் இருந்தில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. ஆமாம் அவளுக்கு பண்ண காரியத்தினால தேவையே இல்லாமல் நான் தான் சஸ்பென்ஷனுக்கு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு மரியா காண்டா சொல்கிறாங்க. சரி நீ ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப கேட்டுட்ருக்காங்க. அப்போ இந்த டயானா இருந்துட்டு நீ யாசன் கூட பேசிக்கிட்டு இருக்கிறது ஏன் என்கிட்ட சொல்லலை, எனக்கு அவனை பிடிக்கும்னு உனக்கு தெரியும்ல, நீங்கள் 2 பேர் டெய்லியும் நைட்டு வீடியோ கால் பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் அதை நீ என்கிட்ட சொல்லவே இல்லை போ அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றுமே இல்லைடி, நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக தான் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மரியா சொன்னாலும், இங்கே பாரு நீ என்கிட்டயே போய் சொல்கிற, ஒருவேளை அவங்க சொல்லதெல்லாம் உண்மையாக தான் இருக்குமோ, நீ ஒருவேளை உண்மையாகவே லெஸ்பியனாக இருப்பியோன்னு கேட்டு போயிடுறாங்க. அந்த வேர்ட்ஸ் இவங்களை ரொம்ப ஹர்ட் ஆக்கிடுது. ஏன்னா அவங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டே இப்படி கேட்டோன்னே இவங்களால தாங்கிக்கவே முடியல மரியானால. அதுக்கப்புறம் மரியா கிளாஸ் ரூம்குள்ளே வந்தோடனே இந்த ஏபிசி சும்மா இருக்காமல், ஓ வந்துட்டியா, உன் சஸ்பென்ஷன்லாம் முடிஞ்சா, சரி அடிப்பட்டது எப்படி இருக்குது, திரும்ப அடி வாங்கணுமோ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வம்பிழுக்கிறாங்க. ஹீரோயினுக்கு வெறி ஆகுது. ஆனால் அங்கே எதுவுமே சொல்லாமல் அவங்க பாட்டுக்கு நேராக ரெஸ்ட் ரூம் போயிட்டு இவ்வளோ சும்மா விடக்கூடாது, ரிவெஞ்ச் எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற முடிவுக்கு வராங்க. அதுக்கப்புறம் நம்ம மரியா வெளியே உட்காந்துட்டு ஒரு ஆடியோ ப்ளே பண்ணுறாங்க. அது என்ன ஆடியோனா, எல்லாருமே இருந்துட்டு ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்காங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்லேயே அந்த ஏபிசி 3 பேரும் அங்கே இருக்க டீச்சர்ஸை கழுவி ஊற்றிருக்காளுங்க. அவள் பெரிய இவ, இவ பெரிய இவ, இவெல்லாம் ஒரு மனுஷியா அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர்ஸ் என்னெல்லாம் பேசக்கூடாதோ அதையெல்லாம் பேசி வாய்ஸ் நோட்டாக போட்டிருக்காங்க. இதை அவள் ஸ்கூலோட மைக்ரோஃபோனில் ப்ளே பண்ணி விட்டுறா. எல்லாருமே கேட்டுடுறாங்க, எல்லா மிஸ்ஸுங்களும் கேட்டுடுறாங்க. சீ இந்த ஏன் இப்படி பேசுகிறா, இவளுகளுக்கெல்லாம் வெக்கமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீச்சர்ஸுமே செம்ம கடுப்பாயிடுறாங்க. ஒவ்வொரு டீச்சரையும் அப்படி திட்டுறாங்க அவங்க.
ஸோ அதில் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் ஆஃப் the teacher கூப்பிட்டு போயிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் வெக்கமாக இல்லை, நீங்கள் இப்படி தான் டீச்சர்ஸை பற்றி பேசுவீங்களா, டீச்சர்ஸ்லாம் உங்களுக்கு சொல்லித்தர தெய்வங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவளுக்கு காதில் எங்கே விழுகுது, அவளுக்கு பாட்டுக்கு இருக்காளுக. உங்களுக்கெல்லாம் பேசினா கேட்க மாட்டீங்க, உங்களுக்கு பனிஷ்மெண்ட் என்னென்னா நீங்கள் ஸ்கூல் ஃபுல்லாக சுத்தம் பண்ணுங்கள், ஸ்கூலு வாசல் கக்கூசுன்னு எல்லாத்தையும் நீங்கள் தான் கழுவணும் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீனிங் ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து க்ளீன் பண்ண விட்டுறாங்க. இவங்க முழுக்க செம்ம காண்டு. ஏன்னா ஸ்கூல்லேயே கொஞ்சம் கெத்து நினச்சி சுற்றிட்டு இருந்தவங்கள இப்படி அழுக்கு க்ளீன் பண்ண விட்டுட்டாங்க.
இவளுக்கு இந்த
ட்ரெஸ்ஸை போட்டு சுத்தம் பண்ணுறதை பார்த்து எல்லாருமே சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன கெத்து கெத்துன்னு சுற்றிட்டு இருந்த அழுக்கு இப்போ இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு.
இதை
பார்த்த மரியாவுக்கு ரொம்பவே ஹாப்பி ஆகுது. பாடுறா, இதை தாண்டி எதிர்பார்த்தேன், ஆனால் இதோட முடிக்க மாட்டேன், இன்னும் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அப்போ கிட்டே வந்து அந்த நைனா இருக்கால, அவள் வந்து உட்கார்றா. உட்காந்துட்டு நான் பார்த்தேன், நீ தானே அந்த ஆடியோவை ப்ளே பண்ண, நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இவ இருந்துட்டு அன்றைக்கி என்னை அடித்ததை நீ பார்த்த, நீ பார்த்ததையும் நான் பார்த்தேன், ஆனால் எங்கேயுமே நீ எனக்காக பேசி ஹெல்ப் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு மரியா கேட்குறாங்க. அப்புறம் என்ன இப்போ மட்டும் பெரிய நல்லவ மாதிரி வந்து பேசுகிற அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்க, இங்கே பாரு, நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்திருக்கேன் வேறு ஸ்கூல்லேருந்து டிசியை கொடுத்து நான் அனுப்பிச்சுட்ருக்காங்க, நான் இந்த ஸ்கூல்லேயும் பிரச்சனை பண்ண வேணாம் தான் நான் பார்க்குறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு மீட்டிங் மாதிரி வைக்கிறாங்க. அதில் வந்துட்டு ரேக்கிங்னா எவ்வளோ தப்பு, ரேக்கிங்கை பற்றி என்னெல்லாம் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ரேக்கிங் பண்ணுறது எவ்வளோ தப்பு, அதனால ஒருத்தங்க எவ்வளோ ஹர்ட் ஆவாங்க, அதன் பின்விளைவு என்ன அப்படிங்கிறத ஒரு ஆக்ட் பண்ணி கண்டுபிடிக்கலாமா, யாராவது 2 ஸ்டூடெண்ட்ஸ் வாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. அந்த அபி மிஸ் இருக்காங்கல்ல, வேணும்ன்ட்டே நம்ம ஏவை கோத்து விட்டுறாங்க. தான் எங்களோட ஸ்டூடெண்ட் ஏன்னு ஒருத்தி இருக்கா, அவள் ரொம்ப நல்லா நடிப்பா, அவளை வேணால் அனுப்பி வைக்கிறேன்னொன்னே இவங்களும் வேறு வழியே இல்லாமல் அனுப்புகிறாங்க. சரி, இவங்க வந்து ஒரு விக்டிமாக ப்ளே பண்ணட்டும், ரேக்கிங் பண்ணுறதுக்கு யார் ரெடியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ நைனா தோ நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வரா. வந்துட்டு அப்படியே ரேக்கிங் பண்ண மாதிரி வேணும்ன்ட்டே அவளை பிடிச்சி தள்ளி விட்றா. ஏன் இருந்துட்டு ஏன் எதுக்குடி என்னை பிடிச்சி தள்ளி விட்றேன்னு கேட்குறா. ஏய் நீ அமைதியாக நில்லு, நீ வாய் திறந்தாலே நாத்தடிக்குது, பல்லாம் விளக்க மாட்டியா, தூரப்போ தூரப்போ அப்படின்னு சொல்லிட்டு கத்துறா. ஏக்கு ரொம்ப அசிங்கமாயிடுது. ஏ என்ன ஐயையோ கிட்ட வந்து அதை விட நாத்தடிக்குது, குளிப்பியா மாட்டியா அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா. காய்ஸ் காய்ஸ் உங்களுக்கெல்லாம் நாத்தடிக்குதா, ஏன்னா என்னால் இங்கே நிற்கவே முடியல, இவ ஒரு நாத்த மூட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏக்கு ரொம்பவே கடுப்பாயிடுது, என்ன என்னை பற்றி அப்படி சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. மற்றவங்களாம் ரேக்கிங் பண்ணும்போது தெரில, இவளை பண்ணும்போது இவளுக்கு வலிக்குது பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் நயனா போயிட்டு சொல்கிறா, சாரி மரியா, நான் அன்றைக்கி உனக்கு ஹெல்ப் பண்ணல உண்மைதான், அதுக்கு காரணம் என்ன தெரியுமா, ஏன்னா நான் போன ஸ்கூல்லேயும் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ரவுடிசம் பண்ணி தான் என்னை டிசி கொடுத்து அனுப்பிச்சாங்க. எங்கள் அம்மா கண்டவன் கை காலில் விழுந்து என்னை இந்த ஸ்கூலில் சேர்த்து விட்டுருக்காங்க. பிரின்சிபல் என்னை ஒரே ஒரு கண்டிஷன் சொல்லி தான் சேர்த்தாங்க, இந்த ஸ்கூலில் நான் எந்த சண்டைக்கும் போகக்கூடாது, அப்படி சண்டை போனால் உடனே நிறுத்திடுவேன்னு சொன்னாங்க. அது எங்கள் அம்மா தான் கஷ்டப்படுவாங்க, அதனால தான் நான் இந்த சண்டைக்கு உங்ககிட்ட வரல. ஆனால் அவளை பழி வாங்குறதுக்கு நான் உனக்கு எல்லா வகையிலும் ஹெல்ப் பண்ணுறேன், நான் நம்ம 2 பேரும் சேர்ந்து அவளுக்கு 3 பேரையும் பழி வாங்கலாம். அவளுக்கு 3 பேரை பாரு, ஏதோ அவளுக்கு தான் இந்த ஸ்கூலுக்கு ஹெட் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காளுங்க, அவங்க 3 பேர்த்தையும் விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் முடிவெடுக்கிறாங்க.
ஸோ இனி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படிலாம் ரிவெஞ்ச் இருக்க போகிறாங்கங்கிறத பார்ப்போம். சும்மா தட்டி விட்றது, கிள்ளி வைக்கிறது, அந்த மாதிரி ரிவெஞ்செல்லாம் வேறு லெவலில் ரிவெஞ்சாக இருக்க போது அந்த 3 பேருக்கு இவங்க ரெண்டு பேரும் எப்படிலாம் பாடம் கற்றுக் கொடுக்க போகிறாங்கங்கிறத பார்க்கணும். மறக்காமல் சப்ஸ்கிரைப், கமெண்ட், லைக் பண்ணுங்கள். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், அப்போ தான் ரீச் ஆகும். நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம். டாட்டா.